நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா என்ன சொல்றாங்க?
அங்க கேளு.
ஓ, அப்படியாய் போச்சா கதை?
அவங்க ரெண்டு பேர் தான் மணிக்கணக்குல பேசுறது.
Okay okay. என்ன Vishnu, Lakshmi அம்மா எப்படி இருக்காங்க?
She is perfectly alright. அநேகமா நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றாங்க?
கண்ணை மூடுறதுக்குள்ள Lakshmi கல்யாணத்தை பார்க்கணும்னு சொன்னாங்க. நீங்க கண்ணை மூடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் சொல்லியாச்சு. அதனால இப்ப Lakshmi கல்யாணமும் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு.
ஹே,
Raji, மாமா எதுக்கு உம்முன்னு இருக்காரு? ஆத்துல ஏதாவது பிரச்சனையா?
ஆத்துல பிரச்சனை இல்ல, ஆபீஸ்ல பிரச்சனை.
ஆபீஸ்ல என்ன பிரச்சனை?
இன்னொரு மாமி மாமாக்கு பிட்டு போடுறா. மாமா ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் இல்லையா, அதான் உருன்னு இருக்காரு.
கல்யாணம் ஆன மாமாக்கு விட்டு போடுறாங்களா? அப்படி யார் விட்டு போடுறாங்க? ஓ, அந்த கிறிஸ்டின் மாமியா?
ஏய், இப்போ நீ உதவாங்க போற.
அப்ப அவ்வளவுதான்.
எப்படி Vishnu சொல்றீங்க?
ஏங்க, உண்மையா சொன்னா Karthik எப்பவுமே பயங்கரமா கோவம் வரும். இப்ப நான் Susan மேட்டர் சொன்னது எப்படி கோவப்பட்டான் பாத்தீங்களா?
என்ன Karthik அப்படியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏன் மறைக்கிற?
நான் மறைக்கலாம் ஒன்றும் இல்லை.
டேய், ஓபன் கரோடா.
நம்மளாம் அடிக்கடி Viswanathan சார் வீட்டுக்கு போகிற விஷயத்த டேவிட் ஸ்மெல் பண்ணி Susan கிட்ட போட்டு கொடுத்துருக்கான்.
டேய், அதுக்கும் Susan உனக்கு விட்டு போறதுக்கு என்னடா சம்பந்தம்?
டார்கெட் வேலை பிரச்சனை இல்லை இருக்கு. சார் எங்கன்னு கேட்டால் அவனுக்கு கொடாயிரானுங்க. இதில் நம்மளும் எகிரிட்ட பிரச்சனை தானே.
எதுக்கு சுத்தி வளைக்கிறா?
வேற என்ன?
மறக்க மனம் கூடு தில்லையே.
ஏன் Karthik டென்ஷன் ஆகுற?
அப்ப நான் சொன்னது உண்மைதானே?
வேற எதுனா பேசலாமா?
எப்படியோ நான் மூணாவது தானே?
மூணாவதா?
ஏஞ்சல், Susan, Raji.
ஏய், அடங்க மாட்டீங்களா நீங்கள்?
ஏய், உண்மைதானே அது? சட்டப்படி நீ ரெண்டாவது I love you சொன்னது சூசனுக்கு தானே?
சரி, நான் கிளம்புறேன்.
ஏய் கோவிச்சுக்காத.
என்ன ஓவரா கலாய்க்கிற? நான் வேணா Susan கிட்ட ஓகே சொல்கிறவா? அடுத்த வாரமே டீம் லீடர் ஆயிடுவேன்.
ம்.
நீ Susan கிட்ட என்ன Karthik சொன்ன?
செம்மையாக பிடிச்சி திட்டி விட்டேன்.
கடுப்பா இருக்குமே அது.
ஆனால் ஆயிட்டு போகுது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? முன்னாடி அது நம்ம மேலே ஒரு அன்பில் பேசினாங்க. இப்போ டேவிட் சிஇஓலாம் சேர்ந்ததுக்கப்புறம் மொத்தமாக ட்ராமா ஆயிடுச்சு.
ஆமா Karthik, கொஞ்சம் கூட பேசிக் கர்டசி இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
அதான் பிடிச்சி காய்ச்சி விட்டேன்.
மச்சான் உஷாரா இருடா, அப்புறம் ஏதாவது ஆப் ரெடி பண்ண போகுது.
பார்த்துக்கலாம்.
இல்ல Karthik, இருக்க போற கொஞ்ச நாள் வம்பல மாட்டிக்காம இருக்கலாம். எனி டைம் சார் கூப்பிடுறப்போ எகிரிடலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட வேண்டியதுதான்.
கரெக்ட் தான். ஆனால் அதுக்காக இப்படி பிஹேவ் பண்ணால் என்ன பண்ண முடியும்?
மச்சான் பட்டதெல்லாம் போதும்டா. இங்க பாரு, இன்னொரு பிரச்சனை வேணான்றதுதான் மேட்ரு.
ஹலோ, சொல்லுங்கள். ஆ வரேன்.
யார் Karthik?
ஒரு ப்ரொஜெக்டரை என் சார்ஜில் கொடுத்து வச்சுருக்காங்க. அதை இன்ஸ்டால் பண்ண வந்திருக்காங்க. நான் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்
டேய், அத 20 நாள் கழிச்சு தானே இன்ஸ்டால் பண்றதா சொன்னாங்க.
அன்னைக்கு அப்படி சொன்னாங்க, இப்போ கேட்குறாங்க.
முடியாதுன்னு சொல்றா.
டேய், நம்ம என்னடா முடியாதுன்னு சொல்கிறது? அவன் கொடுத்தது கேட்டால் எடுத்து கொடுக்கறதுல என்ன இருக்குது?
இல்லடா, 20 நாள் ஆகும்னு சொன்னியே.
அதில் உனக்கு என்னடா பிரச்சனை?
ஒன்றும் இல்லை
அப்புறம் என்னடா, வந்துடுறேன்.
ம்
ம் சரி, அம்மா பார்க்க வீட்டுக்கு எப்ப வர?
ம் சண்டே
அன்னைக்கு வந்தா ஃபுல் டே வீட்ல தான் இருக்கணும், அப்புறம் பாதியில ஓடிடக்கூடாது.
டன்.
சார், projector எடுத்துக்கோ சார்.
ப்ரொஜெக்டரு காணோம்.
என்னது காணுமா?
யோ என்னையா விளையாடுறியா? 6 லட்ச ரூபா பொருள் இங்கதான் வச்சேன் தெரியலங்கிற.
நிஜமாக தான் சார், ரூமில் தான் வச்சுருந்தேன்.
சாவி யார்ட்ட இருந்துச்சு?
என்கிட்ட தான்.
நீ வேற யார்ட்டையும் கொடுக்கல?
இல்லை சார்.
பூட்டு உடைச்சிருக்கா?
என்ன சார் என்கிட்ட போய் இதை கேட்குறீங்க?
யோ சாவி போட்டு திறக்கிறப்போ பூட்டு உடைச்சிருந்ததா இல்லையா?
இல்லை சார்.
அப்புறம் வேற யாரையும் எடுத்திருப்பா?
அப்போ நான் தான் எடுத்தேன்றீங்களா? என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை
எப்பா, இது என்ன சினிமாவா இல்ல டிவி சீரியலா? நம்பிக்கை தும்பிக்கைலாம் பேசிக்கிட்டு. இது ஆபீஸ்பா. உங்ககிட்ட பொறுப்பா கொடுத்த ஒரு பொருளை காணோம். ஹெச்ஆர் மேனேஜரு, ஒரு ப்ராஜெக்ட் ஹெட்டு, செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கோம். லாஜிக்கா பேசுறதை விட்டுட்டு நம்பிக்கை தும்பிக்கைன்னு வசனம் பேசிட்டு இருக்க.
சார்? நான் எடுக்கல சார். யார் எடுத்ததுன்னு கண்டுபிடிங்க. அதை விட்டு உன்கிட்ட தான் சாவி இருந்துச்சு, நீ தான் எடுத்திருப்பேன்னு சொல்றீங்க. அது என்ன உலக அதிசயமான சாவியா? இந்த சாவியில் மொத்தம் எத்தனை டூப்ளிகேட் இருக்கு? அதை யாரெல்லாம் வச்சிருக்காங்க? அவங்களாம் ஏன் இதை எடுத்துருக்கூடாது?
பாத்தீங்களா Susan, நம்ம ஒரு கேள்வி கேட்டா பதிலுக்கு இவன் எத்தனை கேள்வி கேட்கறான்னு.
சார், என்னைக்காவது பொருள் எடுத்தவன் தான் தான் எடுத்தான்னு ஒத்துட்டு இருக்கானா சார்?
ஏங்க, நான் என்ன லூசா? என்னை நம்பி ஒப்படைச்ச ஒரு பொருளை காணோன்னா நீங்கள் என்ன தான் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாதா?
இங்க பாரு Karthik, உனக்கே நல்லா தெரியும், சத்தம் போட்டு பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. சர்க்கம்ஸ்டேன்சியல் எவிடன்ஸ் வச்சுதான் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும்.
ஆமாப்பா, ஜட்ஜி ஒருத்த மூஞ்சியை பார்த்துலாம் தீர்ப்பு எழுத முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சாட்சியங்கள் என்ன சொல்லுதோ அதை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அதெல்லாம் உனக்கு எதிரா இருக்கு. என்ன பண்ண சொல்ற?
Susan, சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை செக் பண்ண சொல்லுங்க.
சார், இவங்க ஏரியாவில் சிசிடிவி கேமராவே கிடையாது சார். அது இவருக்கே நல்லா தெரியும் சார். தெரிஞ்சுட்டே வேணும்னே கேமரா ஃபுட்டேஜை பார்க்க சொல்றாரு சார்.
Karthik, அந்த ஏரியாவுக்கு ப்ராப்பரான சிசிடிவி கேமரா இல்ல.
அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
இங்க பாரு Karthik, உன்னோட ஆட்டிடியூடே ரொம்ப தப்பா இருக்கு. என்கொயரிக்கு கோஆபரேட்டே பண்ண மாட்டேங்கிற.
இது என்கொயரியே கிடையாது. நீங்களாம் சேர்ந்து என் மேலே பழிய போட பார்க்குறீங்க. அது எனக்கு கோவம் வருது, நான் ஒத்துக்க மாட்டேங்கிறேன். அதான் பிரச்சனையே.
இதை பாரு Karthik, அதை நான் உன்னை நம்பி தானே ஒப்படைச்சேன்.
Karthik, அந்த ப்ரொஜெக்டரை உன்னை நம்பிதான் ஒப்படைச்சிருக்காரு, அதுக்கு நீதான் பொறுப்பு.
என்ன Susan நீங்களே எப்படி கேட்குறீங்க? அது என்னோட வேலையா? நீங்களே ஒரு பொருளை கொண்டு வந்து அதை பத்திரமா பார்த்துக்கோன்னு கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் அதை காணும்னு சொல்லிட்டு என்கிட்ட பிரச்சனையை கிரியேட் பண்ணுவீங்க. இதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
பதில் சொல்லிதான் ஆகணும் Karthik. வேணான்னு நினைச்சிருந்தேன்னு அப்பவே சொல்லியிருக்கணும். இதை என் பொறுப்புல கொடுக்காதீங்கன்னு ஏத்துட்டு இருக்க கூடாது. இப்ப வந்து இப்படி எல்லாம் பேசினா என்ன அர்த்தம்? Karthik, நீ அதை எடுத்தன்னு யாரும் சொல்லல. உன்னை நம்பி ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொருள் காணாம போனா நீ தானே பொறுப்பெடுத்துக்கணும். அது எப்படி நீ இல்லைன்னு சொல்ல முடியும்?
என்ன Susan சொல்றீங்க? தொலைஞ்சு போனது என்ன 5 ரூபா 10 ரூபா பொருளா? சரிங்க, நான் தான் என் கவனக்குறைவால தொலைச்சிட்டேன்னு சொல்லி திரும்ப வாங்கி கொடுக்கறதுக்கு 6 லட்ச ரூபா பொருளுங்க. இது மிஸ்டேக் இல்லை, பெரிய திருட்டு.
இதுல பொறுப்பெடுத்துக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. கொண்டு போனவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் மண்டையிலேயே கொட்டி அதை எப்படி ரெக்கவரி பண்றதுன்னு தான் யோசிக்கணும்.
யோ, ரொம்ப தெளிவான ஆளுதான் நீ. நாங்க பேச வேண்டிய டயலாக்லாம் நீ பேசிட்டா பிரச்சனையில இருந்து எஸ்கேப் ஆயிட முடியுமா?
சார், என்ன சார் நீங்க இப்படி கூப்பிட்டு வச்சு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாம் என்கொயரி பண்ணீங்கன்னா 100 வருஷம் ஆனாலும் உங்க பொருளை கண்டுபிடிக்க முடியாது சார். இவரை எங்ககிட்ட விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம்.
யோ, என்னையா பாப்ப? என்ன பாப்ப?
சார், விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா உண்மை தானா வெளியே வரப்போகுது.
ஓ, மேல மட்டும் கை வச்சு பாரு. இந்த ஆபீஸ்ல ஒரு செக்யூரிட்டியும் ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டீங்க.
உங்களுக்கு ஏன் கோவம் வருது? தப்பு பண்ணவங்களுக்கு தானே கோவம் வரணும்.
அடிங்க அடிங்க வாய.
ஏய்
என்ன Karthik இது? ஒரு ரவுடி மாதிரி சண்டை போட போற?
பாத்தீங்கல்ல எப்படி கேள்வி கேட்கறாங்கன்னு?
யோ, அப்படிதான் ஏன் கேள்வி கேட்பாங்க. இன்னும் விஷயம் வெளியே போகல. கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் போச்சுன்னு வச்சுக்கோ, தட்டி தூக்கிடுவாங்க உன்னை. ஒழுங்கா பிரச்சனைகளை எப்படி முடிச்சு விடுறதுங்கிறத பத்தி யோசி. இங்க பார், ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க,
என்னை உன் அண்ணன் மாதிரி நினச்சிக்கோ. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லு. அப்போ தானே இதை யோசிக்க முடியும்.
என்ன சொல்லணும்?
இல்லைப்பா, ஏதாவது அவசர தேவைக்காக எடுத்துட்டியா இல்லை அப்படி இப்படின்னு உண்மையை சொல்லு, பேசி முடிச்சுக்கலாம்.
சார், அசிங்கமா எதனா சொல்ற போறேன் சார். என்ன சார் இப்படி பேசுறீங்க?
இங்கே பாருப்பா, உனக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு தான் பேசிட்டு இருக்கேன். என்கிட்ட எப்படி கோச்சுக்கிற? சத்தமா பேசிட்டா எதுவும் உண்மையாயிடாது. கொடுத்த மாதிரி ஒழுங்கா ப்ரொஜெக்டரை திருப்பி கொடு. அதை நீ எடுத்தியா இல்லை வேற எவனா எடுத்தானா அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு பொருள் வேணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி இருந்தா மட்டும் தப்பிச்சுக்க முடியாது.
Susan,
ஆமா Karthik, இதுல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல.
எங்களை முறைச்சு ஒன்றும் ஆக போறதில்ல. எங்களுக்கு மேல இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த விஷயத்தை இன்னும் ரஃபா டீல் பண்ணுவாங்க. யாரையும் கூப்பிட்டு உள்ள தூக்கி போடுறது எங்க நோக்கம் இல்லை. பொருள் திரும்பி வரணும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நீங்க ஒழுங்கா ஒத்துழைச்சா எல்லாருக்கும் கஷ்டம் இல்லாம இருக்கும். என்ன சார் சொல்றீங்க?
நான் அதை எடுக்கலைங்க. யாருமே ஏன் அதை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? அதை ஒரு விஷயமாவே பேச மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji, நீ ஏன் இப்ப இவ்ளோ டென்ஷனா இருக்க? என்கொயரி தானே பண்ணிட்டு இருக்காங்க. Karthik வந்துருவான், நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு.
இல்ல Lakshmi, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க ஏன் ப்ரொஜெக்டரை Karthik கிட்ட கொடுக்கணும்? அப்புறம் ஏன் அது திருடு போச்சுன்னு விசாரிக்கணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுல புரியாததுக்கு ஒண்ணும் இல்ல Raji. கார்த்திகை பழிவாங்க சூசனும் டேவிடும் போட்டு சதி வேலைதான் இது. டேவிட் சூசன்லாம் முதுகெலும்பு இல்லாதவங்க. கார்த்திகை முன்னாடி நின்னு அடிக்க முடியாம மறைஞ்சிருந்து அடிக்கிறாங்க.
Vishnu, Karthik இதுல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையா?
ம், இல்லை, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன முடிவு பண்றாங்க பார்ப்போம்.
ஏற்கனவே கார்த்திகை பெஞ்சில வச்சு வெறுப்பேத்துனாங்க, இப்ப திருட்டு பழி வேற. இதுல இருந்து எப்படி Karthik வெளியே வர போறான்னு தெரியல.
Viswanathan சார் நம்ம ஆபீஸை விட்டு போனப்பவே நம்மளும் போயிருக்கணும். அப்பவே போயிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. Susan ஏற்கனவே சேலஞ்ச் பண்ணா, எப்படியாவது உங்களை ஆபீஸை விட்டு விரட்டி அடிப்பேன்னு. அவ சொன்ன மாதிரியே இப்ப செய்ய போறா. அதுக்கு முன்னாடி நாமளே வேலையை விட்டு போயிடணும்.
நாம வேலையை விட்டு போறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல Raji. ஆனா போறதுக்கு முன்னாடி நம்ம எந்த தப்பும் பண்ணலன்னு அவங்களுக்கு நிரூபிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
Viswanathan சாரை சப்போர்ட் பண்ணோங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தின சூசனையும் டேவிடையும் சும்மாவே விடக்கூடாது.
பழி வாங்குறதுலாம் அப்புறம், முதல்ல Karthi இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில கொண்டு வரதுன்னு யோசிப்போம்.
என்ன யோசிக்கிறது? நமக்கு முன்னாடி தான் டேவிடும் சூசனும் பயங்கரமா யோசிச்சு பிளான் பண்ணி கார்த்திகை இவ்ளோ பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுருக்காங்க.
காலையில இருந்து ஒரு ஜெயில் கைதி மாதிரி கார்த்திகை வெளியே கூட விடாம ரூம்குள்ளேயே வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
விசாரணைன்ற பேர்ல எப்படியாச்சும் மிரட்டி அவன் தான் இந்த ப்ரொஜெக்டரை எடுத்தான்னு அவன் வாயாலேயே சொல்ல வைக்க ட்ரை பண்றாங்க போல. அப்படி மட்டும் ஏதாவது அவன் கையால எழுதி வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் யார் நினைச்சாலும் அவனை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா Lakshmi, Karthik அவங்க ரூம்ல இருந்து நம்ம வெளியே கொண்டு வரணும்.
Susan வராங்க.
வேலை நேரத்துல இங்க என்ன மீட்டிங்? ஆ,
Susan, நான் கார்த்திகை பார்க்கணும்.
என்கொயரி நடந்துட்டு இருக்கு. இப்ப யாரும் உள்ள போக முடியாது.
என்ன Susan, காலையில இருந்து இதே பதில சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இப்ப கார்த்திகை பார்க்கணும்.
இது என்ன உங்க அப்பா வீடுன்னு நினைச்சியா? ஆ, உன் இஷ்டத்துக்கு உள்ள போறதுக்கு? தப்பு பண்ணவனா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீ உள்ள போய் என்ன பண்ண போற? நான் தான் அதுக்கு பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்ல போறியா? இங்க பாரு, 6 lakhs value உள்ள ப்ரொஜெக்டர் திருடு போயிருக்கு. அதுக்கு யார் இப்ப பதில் சொல்றது? ச்சே, நீ என்ன எல்கேஜி பாப்பாவை முதல் நாள் ஸ்கூல்ல விட்ட மாதிரி உள்ள போய் பாப்பன்னு அடம் பிடிக்கிற? ஏய் ச்சே, அழாத. இது ஒண்ணு மட்டும் கரெக்டா பண்ணிடு. போ, போய் பாரு போ. நீங்கெல்லாம் யாரும் உள்ள போக கூடாது. நீ மட்டும் போறதா இருந்தா போ. தல.
என்னப்பா அது, இங்கதான் வச்சேன்ற, கதவை நல்லா பூட்டினேங்கிற, சாவி உங்ககிட்ட தான் இருக்குங்கிற, அப்ப ப்ரொஜெக்டர் எங்க போச்சு?
சார் என்ன சார் திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்டு இருக்கீங்க?
Karthik,
என்னம்மா
நான் Karthik கிட்ட கொஞ்சம் பேசணும்.
விசாரணை போயிட்டு இருக்குல்ல?
நான் Susan கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் சார் வந்தேன்.
ஹலோ Susan, Raji உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்காங்களா? ஓகே, சீக்கிரம் பேசிட்டு வா.
இங்க என்ன நடக்குது Karthik? குற்றவாளி மாதிரி எல்லாரும் உன்னை எதுக்கு விசாரிக்கிறாங்க? சொல்லு Karthik.
எனக்கு ஒன்றுமே புரியல Raji. என்னை சுற்றி என்னென்னமோ நடக்குது. இதுக்கு பின்னாடிலாம் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு Karthik. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்னு ஏதேதோ சொல்லி பயமுறுத்துறாங்க.
Raji, நம்ம எதுக்கு பயப்படணும்? நான் எந்த தப்பும் பண்ணல.
அது எனக்கு தெரியும் Karthik. ஆனா இந்த ஆபீஸ்ல எல்லாரும் நீ தான் ப்ரொஜெக்டர் எடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்களா சொல்ல, யாரோ பின்னாடி இருந்து சொல்ல வைக்கிறாங்க.
எனக்கு என்னமோ Susan டேவிட் மேலதான் சந்தேகமா இருக்கு Karthik. அவங்க ப்ரொஜெக்டரை எடுத்து வச்சுக்கிட்டு உன் மேல பழிய போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை Raji, அதை அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் பிரச்சனைன்றது ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க அப்படி பண்ணியிருக்க சான்ஸே இல்லை.
என்ன Karthik சொல்ற? அப்ப வேற யார் பண்ணியிருப்பா?
யார் வேணாலும் பண்ணியிருக்கலாம். ப்ரொஜெக்டரோட வேல்யூ 6 லட்ச ரூபா. அது தெரிஞ்ச யார் வேணாலும் அதை பண்ணியிருக்கலாம்.
Karthik, இந்த பிரச்சனையில இருந்து நம்ம எப்படி வெளியே வரப்போறோம்?
தெரியல Raji, அதான் குழப்பமா இருக்கு.
Karthik, இந்த பிரச்சனை பெருசாகி கோர்ட்டு கேஸ்ன்னு போறதுக்குள்ள நாம இதுல இருந்து வெளியே வரணும்.
அது நம்ம கையில் இல்லை Raji. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் வர்ற எல்லா பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
Karthik, நீ எந்த தப்பும் பண்ணல. அப்புறம் எதுக்கு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு சொல்ற? காணாம போன ப்ரொஜெக்டரை கண்டுபிடிக்கிற வரைக்கும் யாரும் நம்மள கில்ட்டியா பார்க்க கூடாது. அதுக்கு ஒரே வழி அந்த ப்ரொஜெக்டரோட பணத்தை நம்ம அட்மின்ல கொடுக்கறது தான்.
என்ன Raji சொல்ற? தப்பே பண்ணல, நம்ம எதுக்கு பணம் கட்டணும்?
உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் சில விஷயங்களை நம்ம பண்ணிதான் ஆகணும் Karthik.
அது எப்படி Raji? எவனோ எடுத்த ப்ரொஜெக்டருக்கு எதுக்கு நம்ம பணம் கட்டணும்? அப்படின்னா நம்ம தான் எடுத்த மாதிரி ஆகிடும்.
இல்ல Karthik, இப்ப நம்ம பணம் கட்டலன்னா தேவையில்லாம போலீஸ் கேஸ்ன்னு போக வேண்டியதா இருக்கும். அது வேணா Karthik, நீ பணத்தை பத்தி கவலைப்படாத. அப்பா கிட்ட சொல்லி நான் அரேஞ்ச் பண்றேன்.
என்னது, உங்க அப்பா கிட்ட சொல்றியா? ஏன் இந்த ஆஃபீஸில் என் பேர் கெட்டு போனது பத்தாதா? ஊர் வரைக்கும் சொல்லி அசிங்கப்படுத்த போறியா?
அப்படி இல்ல Karthik, இந்த பிரச்சனை இதோட முடிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை.
செய்யாத தப்புக்கு எதுக்கு நம்ம பணம் கட்டணும்? அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். தேவையில்லாமல் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி என்ன அசிங்கப்படுத்தாத.
இந்த பிரச்சனை பெருசாகி ஒரு நாள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அதுதான் Karthik அசிங்கம். உண்மையை சொல்லி இப்பவே புரிய வச்சுட்டோம்னா எந்த அசிங்கமும் இல்ல.
வேணாம் Raji, இது என்னோட பிரச்சனை. இது எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ தேவையில்லாமல் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தாத.
Karthik, சூசனும் டேவிடும் உன்னை கம்பி என்ன வைக்கலான்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. நீ அது புரியாம பேசிட்டு இருக்க.
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்காக உங்கள் அப்பா கிட்ட பணம் மட்டும் கேட்டுறாத.
அதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன்.
ஏன் Karthik இப்படி சொல்ற? எங்க அப்பா உன்னை போய் தப்பா நினைப்பாரா?
அவர் என்னை தப்பாக நினைக்க மாட்டார் தான். ஆனால் நான் பண்ணாத தப்புக்கு எதுக்கு அவர்கிட்ட போய் பணம் கேட்கணும்?
இல்ல Karthik, சிச்சுவேஷனை புரிஞ்சுக்க. சாட்சியும் சந்தர்ப்பமும் நமக்கு எதிராக இருக்கிறப்போ நம்ம சில விஷயங்களை யோசிக்காம தான் பண்ணணும்.
நீ என்ன சொன்னாலும் நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன் Raji. என்னை கம்பல் பண்ணாத, கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடு.
Karthik, இது உன் பிரச்சனை மட்டும் இல்ல, என் பிரச்சனையும் தான். தப்பே பண்ணாத நீ யார் முன்னாடியோ தலை குனிஞ்சோ கை கட்டி நிக்கிறதையும் என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ப்ளீஸ் Karthik, புரிஞ்சுக்கோ. உன் பேரை டேமேஜ் பண்ணணும்னு தான் யாரோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இந்த ஆஃபீஸ்ல மட்டும் இல்ல, வேற எந்த ஆஃபீஸ்லயும் போய் வேலை செய்ய முடியாத அளவுக்கு உனக்கு பேட் நேம் கிரியேட் பண்ணிடுவாங்க Karthik. Viswanathan சார் ஸ்டார்ட் பண்ற ஆஃபீஸ்ல நாம போய் ஜாயின் பண்ண முடியாத அளவுக்கு இந்த பிரச்சனை தடையா இருந்துடக்கூடாது.
நீ எதை பற்றியும் கவலைப்படாத. தப்பு பண்ணவன் நிச்சயமாக எதனா ஒரு தடயத்தை விட்டு போயிருப்பான். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். வந்துடுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Vishnu
என்னண்ணே?
உக்காருப்பா.
அண்ணே கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன், அப்புறம் பேசலாம்.
என்ன Vishnu, நாங்க 4 பேர் எதுக்காக இருக்கோம்? டென்ஷனை குறைக்கிறதுக்காக தானே. உட்காருப்பா.
இது வேற பிரச்சனைண்ணே, உங்களுக்கு தெரியாது.
என்ன இந்த ப்ரொஜெக்டர் மேட்டர் தானே? உட்காருப்பா உட்காரு.
உட்காரு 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 உட்காரு.
எப்படி சார்?
தம்பி Vishnu, இந்த ஆபீஸோடைய உளவுத்துறை நாங்கெல்லாம். எங்க கிட்ட இருந்து எதுவும் தப்பவே முடியாது.
அநியாயமா Karthi மேல பழிய போட்டாங்க.
ஆமாம்பா, நம்புற மாதிரியே இல்ல. இதுவே நீ எடுத்தேன்னு சொல்லி இருந்தா எல்லாரும் நம்பி இருப்பாங்க.
அசிங்கப்பட்டா ஆட்டோக்காரன்.
இது சீரியஸ் மேட்டர்ண்ணே, இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
Vishnu, உலகத்துல சந்தோஷம்னு ஒரு விஷயம் தனியா கிடையாது. ஒருத்தனோட கஷ்டம் தான் இன்னொருத்தனோட சந்தோஷம்.
புரியல.
இத பாரு, ஃபுட்பால்ல தோத்து போன பிரேசிலோட கஷ்டம் தான் ஜெயிச்ச ஜெர்மனியோட சந்தோஷம்.
மாமா பின்ற மாமா, டைமிங்ல உதாரணம் சொல்றதுக்கு உன்னை அடிச்சுக்க வேற ஆளே கிடையாது.
விடுறா விடுறா. இத பாரு Vishnu, வெற்றின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஒருத்தனோட தோல்வி தான் இன்னொருத்தனோட வெற்றி.
எங்க கஷ்டம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, அப்படிதானே?
சரி அதை விடு. இப்பதான் அரக்கோணம் அம்பிகா தியேட்டர் ஓனர் கிட்ட பேசினேன்.
புரியல.
அந்த ப்ரொஜெக்டரை அவர் எடுத்துக்கிறாராம், ரேட்டு பேசி முடிக்க சொன்னாரு.
யோ Anbu, அது வீடியோ ப்ரொஜெக்டர்யா?
அண்ணா, என்ன எப்படி கலாய்க்கிறீங்க?
மாமா, Vishnu வெறியாவறான்.
கட்ட ஒரியா வந்தான், இப்ப வெறி ஆக போறான். இத பாரு, ஒரிக்கு வெரி பெஸ்ட் தானே.
ரொம்ப பழைய ஜோக்ண்ணே, சிரிப்பே வரல.
ஏப்பா, நாங்க என்ன புதுசு புதுசா காமெடி பண்ண எங்க பேர் என்ன Vishnu வா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
கரெக்டா கட்ட.
ஏன் Vishnu, அப்ப அந்த ப்ரொஜெக்டரை எடுத்தது யாரு?
ஏன் சார் 3 வாரம் மேட்ரை ஒரே கேள்வியில முடிக்க பாக்குறீங்களா?
சார், இத வச்சு தானே கதையே ஓட போகுது.
அந்த ப்ரொஜெக்டரை யாரு எடுத்தான்னு எனக்கு தெரியும்.
யார் எடுத்தது?
அப்படி கேளு. எவன் தலை சுடுதோ அவன் தான்.
Vishnu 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 Vishnu.